2003 18 வயதான ஆண்ட்ரியாஸ் மிஹோவிக் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவரது செல் அடித்தளத்தில் இருந்தது. 3 போலீசாரும் அவரை மறந்துவிட்டனர். எவ்வளவு நேரமாகும்? எனக்கு ஆச்சரியம். கவலைப்படாதே, 3 அல்லது 4 நாட்கள் மட்டுமே. அதற்கு பிறகு தண்ணீர் இல்லாமல் மனிதன் இறந்து விடுவான். நீரிழப்பு சிறுநீரக மற்றும் கல்லீரல் கற்களை ஏற்படுத்தும்.
இஸ்கீமியா, அதெரோஸ்க்ளெரோசிஸ், ஆஸ்துமா, கண்புரை, மனச்சோர்வு, நீரிழிவு.
ஏய், உன் நாக்க கவனிக்க, மூளை நோக்கி பாருங்கள்.
அவன் ஏற்கனவே அதை இழந்து விட்டான்.
இது குளிர். இது சூடு. இது குளிர். என் அழுத்தம் பைத்தியம் போல் இருக்கிறது. என் இரத்தம் ஜாம் போல கெட்டியாக உள்ளது. ஏய், யாராவது மூளை பார்த்தீங்களா? நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? நாம் தீயை தொடங்குவோம். தீயணைப்பு வீரர்கள் வந்து அதை தண்ணீரால் அணைப்பார்கள். நிறைய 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 தண்ணீர். ஆம். நாம் 24 கிலோ எடை இழந்துட்டோம். கைஸ், பாருங்க என்ன கிடைச்சது. சாம்பல் நீர். ஆக், அது தண்ணீர் அல்ல, அது சிறுநீர்.
அருவருப்பு.
ஒரு ஆரோக்கியமான பெரியவரின் சிறுநீர் 95% தண்ணீர். சிறுநீரகம் சரியாக இருக்குது, நம்ம அதை குடிக்கலாம். சரியான மனநிலையில் யாரும் அதை குடிக்க மாட்டார்கள். ஆம், அவர்கள் குடிப்பார்கள். விண்வெளியில் உள்ள விண்வெளி வீரர்கள் தங்கள் தண்ணீரை எங்கு பெறுகிறார்கள் என்று ஊகிக்கவும்.
அது மாயை அல்ல.
நான் மக்கள் பேசுவதை கேட்க முடிகிறது. நாங்களும் கேட்கிறோம். அது போலீசார். போலீசாரை பார்த்ததில் நான் இதுவரை இவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்ததில்லை. ஆண்ட்ரியாஸ் மிஹோவிக் 18 நாட்கள் கழித்து தவறுதலாக கண்டுபிடிக்கப்பட்டார். உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் நீண்ட காலம் உயிர் வாழும் கின்னஸ் உலக சாதனையை அவர் வைத்துள்ளார்.
Yeah.